இந்த ஊரணியில் கொக்குகள் வந்து எப்படி வினோதமாக வேட்டையாடுதுன்னு பாருங்களேன். எப்படி போகுதுன்னு பாருங்க. அந்த தண்ணியை உரசிக்கிட்டு போகுது பாருங்க. அந்த எப்படி தண்ணியை களைச்சி விட்டுக்கிட்டு வேட்டையாடுது பாருங்க மீன்களை. பாருங்க, அந்த பாருங்க எப்படி வித்தியாசமாக வேட்டையாடுது பாருங்க. நிறைய மீன்கள் இருக்குது, ஆனால் அதை பிடிக்க முடியாமல் ஆழமாகவும் இருக்குது. அதை களைச்சி விட்டுக்கிட்டு அப்படியே பிடிக்க பாருங்க. அந்த இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக பிடிக்கணும் பாருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக வேட்டையாடுதுன்னு பாருங்களேன். பாருங்க, இந்த மீன்களை எப்படி வேட்டையாடுதுன்னு பாருங்க. அந்த இந்த எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க அதோடைய வேட்டையாடுற திறன் பாருங்களேன். இந்த எண்டுலேருந்து இந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு போகுது.